இறைநல் வாசகத்தில் அன்புடன் வரவேற்கிறோம். நீதிமொழிகள் அதிகாரம் பத்தொன்பது. Proverbs chapter nineteen. முறைகேடாய் நடக்கும் செல்வரை விட மாசற்றவராய் இருக்கும் ஏழையே மேல். Better is a poor man whose ways are upright than the man of wealth whose ways are twisted. எண்ணி பாராமல் செயலில் இறங்குவதால் பயனில்லை. பொறுமையின்றி நடப்பவர் இடறி விழுவார். Further, without knowledge desire is not good, and he who is over quick in acting goes out of the right way. மனிதர் தம் மடமையாலேயே வாழ்க்கையை கெடுத்துக் கொள்வர். ஆனால் அவர்கள் ஆண்டவர் மீது சினம் கொண்டு குமுறுவர். By his foolish behavior, a man way are turned upside down, and his heart is bitter against the Lord. பணமுடையவருக்கு நண்பர் பலர் இருப்பர். ஏழைக்கு இருக்கும் ஒரே நண்பரும் அவரை விட்டு பிரிவார். Wealth make a great number of friends, but the poor man is parted from his friend. பொய் சான்று சொல்பவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார். பொய் உரையே கூறுபவர் தப்பித்துக் கொள்ள மாட்டார். A false witness will not go without punishment, and the breather out of dishonest behavior will not go free. வள்ளலின் தயவை நாடி வருவோர் பலர். நன்கொடையாளருக்கு எல்லாருமே நண்பர். Great number will make attempts to get the approval of a ruler, and every man is a special friend of him who has something to give. வறியவரை அவருடைய உடன் பிறந்தாரே வெறுப்பர். அவருடைய நண்பர் அவரை விட்டு அகலாதிருப்பாரோ? அவர் கெஞ்சி வேண்டினாலும் அவர்கள் ஓடிவிடுவார்கள். All the brother of the poor man are against him. How much more do his friends go far from him? ஞானத்தை பெறுதலே உண்மையான தன்னலமாகும். மெய்யறிவை பேணிக் காப்பவர் நன்மை அடைவார். He who get wisdom has love for his soul. He who keep good sense will get what is truly good. பொய் சான்று சொல்பவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார். பொய்யுரை கூறுபவர் அழிந்து போவார். A false witness will not go without punishment, and the breather out of deceit will be cut off. அரண்மனை வாழ்வு அறிவிலிக்கு அடுத்ததல்ல. மேலானோரை ஆளும் பதவி அடிமைக்கு சற்றும் ஏற்றதல்ல. Material comfort is not good for the foolish, much less for a servant to be put over ruler. விவேகமுடையோர் எளிதில் சினமடையார். குற்றம் பாராதிருத்தல் நன்மதிப்பை தரும். A man good sense make him slow to wrath, and the overlooking of wrongdoing is his glory. அரசரின் சீற்றம் சிங்கத்தின் முழக்கம் போன்றது. அவர் காட்டும் கருணை பயிர் மீது பெய்யும் பருவமழைக்கு ஒப்பாகும். The king wrath is like the loud cry of a lion, but his approval is like dew on the grass. மதிகெட்ட மகனால் அவன் தந்தைக்கு கேடு வரும். மனைவியின் நச்சரிப்பு ஓட்டை கூரையினின்று ஓயாது ஒழுகும் நீர் போன்றது. A foolish son is the destruction of his father, and the bitter arguments of a wife are like drop of rain falling without end. வீடும் சொத்தும் ஒருவனுக்கு வழி வழி சொத்தாய் வரலாம். ஆனால் விவேகமுள்ள மனைவியோ ஆண்டவர் அளிக்கும் கொடை. House and wealth are a heritage from father, but a wife with good sense is from the Lord. சோம்பல் ஒருவரை தூங்கிக் கொண்டே இருக்க செய்யும். சோம்பேறி பசியால் வருந்துவார். Hate of work send deep sleep on a man, and he who has no industry will go without food. திருக்கட்டளைகளை கடைபிடிக்கிறவர் தம்மை பாதுகாத்துக் கொள்கிறார். ஆண்டவருடைய வழிகளை கவனியாது நடப்பவர் அழிந்து போவார். He who keep the law keep his soul, but death will be the fate of him who take no note of the word. ஏழைக்கு இரங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார். அவர் கொடுத்ததை ஆண்டவரே திருப்பி தந்து விடுவார். He who has pity on the poor give to the Lord, and the Lord will give him his reward. மகன் திருந்துவான் என்கிற நம்பிக்கை இருக்கும்போதே அவனை கண்டித்து திருத்து. இல்லாவிடில் அவன் கெட்டழிந்து போவதற்கு நீ காரணமாயிருப்பாய். Give your son training while there is hope. Let not your heart be purposing his death. கடுஞ்சினம் கொள்பவர் அதற்குரிய தண்டனையை பெற வேண்டும். இக்கட்டினின்று அவரை விடுவிப்பாயானால் மீண்டும் அவ்வாறே செய்ய வேண்டியிருக்கும். A man of great wrath will have to take his punishment. For if you get him out of trouble, you will have to do it again. அறிவுரைக்கு செவி கொடு, கண்டிப்பை ஏற்றுக்கொள். பின்வரும் காலமெல்லாம் ஞானமுள்ளவனாய் வாழ்வாய். Let your ear be open to suggestion and take teaching, so that at the end you may be wise. மனிதர் மனதில் எழும் எண்ணங்கள் ஏராளம், ஆனால் ஆண்டவரது திட்டமே நிலைத்து நிற்கும். A man's heart may be full of design, but the purpose of the Lord is unchanging. நற்பண்பாளர் வாக்கு பிறழாமையை நாடுவர். பொய்யராயிருப்பதை விட ஏழையாய் இருப்பதே மேல். The ornaments of a man is his mercy, and a poor man is better than one who is false. ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தால் ஆயுள் நீடிக்கும். அவ்வாறு நடப்பவருக்கு மனநிறைவு கிட்டும். தீங்கும் அவரை அணுகாது. The fear of the Lord gives life, and he who has it will have need of nothing. No evil will come his way.
சோம்பேறி ஊன் கலத்தில்.
கையை இடுவார், ஆனால் அதை வாய்க்கு கொண்டு போக சோம்பலடைவார். The haters of work put his hand deep into the basin and will not even take it to his mouth again. ஏளனம் செய்வோரை அடி, அதை காணும் பேதையாராவது படிப்பினை பெறுவர். உணர்வுள்ளவரை கடிந்து கொள், அவர் மேலும் அறிவுடையவராவார். When blows overtake the man of pride, the simple will get strength. Say sharp word to the wise, and knowledge will be made clear to him. தந்தையை கொடுமைப்படுத்தி தாயை துரத்திவிடும் மகன் வெட்கக்கேட்டையும் இழிவையும் வருவித்துக் கொள்வான். He Who is violent to his father, driving away his mother, is a son causing shame and a bad name. பிள்ளாய், நல்லுரை கேட்பதை நிறுத்தாதே, நிறுத்தினால் அறிவு தரும் நன்மொழிகளை புறக்கணிக்கிறவன் ஆவாய். A son who no longer give attention to teaching is turned away from the word of knowledge. தீகுணமுள்ள சாட்சி நியாயத்தை மதிக்காதவர். பொல்லாரின் சான்று குற்றத்தை பெருக செய்யும். A good for nothing witness makes sport of the just decision, and the mouth of evildoer send out evil like a stream. இகழ்வாருக்கு தண்டனை காத்திருக்கிறது, முட்டாளின் முதுகுக்கு பிரம்பு காத்திருக்கிறது. Rod are being made ready for the man of pride, and blow for the back of the foolish. இப்பொழுது நாம் ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை உள்ள இறைவார்த்தைகள் முழுமையாக பார்த்துவிட்டோம். மீண்டும் நாளை சந்திப்போம்.